ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிக்கிறதற்காக சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சஞ்சலப்பட்டான், தன் மனதை வைத்தான், அவனுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். யார்? ராஜா. ஒரு உலக பிரகாரமான ராஜா தானியேலுடைய துக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அவன் தனக்கு ஒரு சந்தோஷத்தை வர ஒட்டாமல் தானியேலுடைய துக்கத்தில் தன்னை அவர் ஈடுபடுத்திக் கொள்வார் என்றால், நீங்களும் நானும் சேவிக்கிற நம்முடைய பரலோக ராஜா நம்மை கைவிடுவாரா? நம்மை விட்டுருவாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய தேவன் சஞ்சலம் நீங்க நம்மை ஆசீர்வதிக்கிறவர், சஞ்சலம் நீக்கி நம்மை ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன் சஞ்சலத்தை மாற்றுவேன் என்று ஆண்டவர் அநேக இடங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையுடன் இறங்குவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ராஜா அதை கேட்ட பொழுது, தானியேலுக்கு விரோதமாய் அமேன் கையெழுத்து போடப்பட்டது என்பதை கேட்ட பொழுது அவன் சஞ்சலமானானா? அது அவனுக்கு வேதனையாக இருந்ததா? ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுடைய வேதனையில் ஆமேன் சிரிக்கிற சந்தோஷப்படுகிற தேவனை நீங்கள் ஆராதிக்காமல் உங்கள் வேதனையில் உங்களோடு கூட துணை நின்று உங்களை விடுவிக்கிற ஒரு தேவனை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சஞ்சலத்திலிருந்து விடுதலையாக்குவது மட்டுமல்ல, தானியேல் பேரில் தன் மனதை வைத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு ராஜா தானியேல் மேல தன்னுடைய இருதயத்தை வைத்து அவனை எப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் அவனை காப்பாற்றலாம் என்று வகை தேடி கொண்டிருந்தார். உங்க மேல நினைவாய் இருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறவர், தூரத்திலேயே அறிகிறவர், நம்முடைய உருவம் மின்னதென்று அறிந்திருக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அமேன். ஒரு ராஜா தானியேல் மேல் தன் மனதை வைத்ததை போல நீங்கள் வேதனைப்படுகிற எல்லா காரியத்தின் நடுவிலும் உங்க மேல தேவனாகிய கர்த்தர் உங்க மேல தன்னுடைய மனதை வைத்து உங்களுடைய எல்லா சிறையிருப்புகளை மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.
அது மட்டுமல்ல, அந்த வார்த்தை சொல்லுகிறது, பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான், அவனை தப்புவிக்கிறதுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். உங்களையும் என்னையும் தப்புவிக்கிறதுக்காக போக்கை உண்டு பண்ணுகிற ஆண்டவர். ஆமென். எஸ்கேப் ஆகிறதுக்குரிய வழியை கொடுக்கிற கர்த்தர். சத்துரு உங்களை நெருக்கும் பொழுது, போராட்டங்கள் நெருக்கும் பொழுது, வியாதிகள், பலவீனங்கள், பிரச்சனைகள், ஆமென், உங்களை நெருக்கும் பொழுது அவைகளிலிருந்து நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு ஏதுவான ஆமென் அந்த போக்கை உண்டு பண்ணி கொடுக்கிற ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அந்த ராஜா பிரயாசப்பட்டார். இந்த ராஜா பிரயாசத்துக்கு பலனும் தருவார், தப்பிக்கும் போக்கையும் அவர் உண்டு பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். நம்புங்கள், நிச்சயம் பிழைப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில் பூரண கிருபை அருளி எங்களை தப்புவிக்கிற தேவனாய், ஆண்டவரே எங்கள் பிரயாசங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற பலன் அளிக்கிற தேவனாய், எங்களுடைய எல்லா உணர்வுகளை அறிந்து மதித்து அவைகள் எல்லாவற்றுக்கும் சகாயம் செய்கிற தேவனாய் நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படியே செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.